அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் சிந்தும் மழை தூறலில் நனைந்த சிறு பறவைகளாய் காதுகளை நிரப்பும் காற்று இசை துள்ளலுமாக துயருமாக இசை தந்த இசையமைப்பாளர் ரகுநந்தன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்த சிவா சாருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ஒரு எமோஷ்னல் ப்ளஸ் வந்து ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வந்து எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்றத பற்றி ஒரு நல்ல படம். மைக்கேல் பிரதர் வந்து ஆக்சுவலாக எனக்கு கதை சொல்லும் போதே வந்து நிறைய இடங்கள்ல வந்து நான் வந்து அழுதுருக்கேன். எப்படி நான் வந்து அயோத்தியை வந்து இதே மாதிரில சொன்னேன். ஒரு படம் வந்து எப்படி ஒரு குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி இந்த அயோத்தி சொல்லணும், அதே மாதிரி இந்த படமும் அப்படி தான் இருக்கும். ஒரு செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒரு எமோஷனாக போகும். ஸோ அவர் சொன்ன மாதிரி, சார் சொன்ன மாதிரி எனக்கு கூஸ் பம்ப் ஆயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு டைரக்டருமே வந்து கனவோடு இருக்காங்க, 10 வருஷமாக உழைச்சி. அதே மாதிரி தான் மைக்கேல் பிரதர் வந்துட்டு இந்த படம் கண்டிப்பாக வந்து பெரிய வெற்றி அடையும்னு எனக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆக்சுவலாக கண்டிப்பாக அது வெற்றி அடையும். அவரோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து ஒரு என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பார் நிறைய விஷயங்கள். நாங்கள் ஒவ்வொரு டியூன் பண்ணும்போதும் சரி, அவரே எழுத ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த அந்த ஏண்டி என்ன இப்படி பார்க்குற எழுதுன வந்து டேரக்டர் தான் எழுதுனாங்க. ஸோ என்ன சொல்கிறது, அவர் ஒர்க் பண்ணுற விதம்.